என்ன விவசாயம் தானே பண்ணுறீங்க, நாங்கள்லாம் பார்க்காததா இதெல்லாம் வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சில பேர் சொல்கிறாங்க. நாங்கள் வந்து நார்மலாக எல்லார் மாதிரியும் விவசாயம் பண்ணலங்க. நம்ம பாரம்பரிய நெல் ரகங்களை முற்றிலும் இயற்கை முறையில் பயிர் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அந்தந்த ஆண்டு விதை நெல்களை கையறுவடை பண்ணி அதை திருப்பி மறு ஆண்டு வந்து விதை விட்டு நடவு செஞ்சு அதை முற்றிலும் இயற்கையாக இது பண்ணி மழைகள் மழை புயல் இதுங்கள்லேருந்தெல்லாம் அதை காவந்து பண்ணி அதை அறுவடை பண்ணுறோம். அறுவடை பண்ண நெல்களை வந்து பார்த்திங்கன்னா உடனே நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதை அரிசியாக மதிப்பு கூட்டி நம்ம விற்பனை பண்ணுறது கிடையாது. அதை வந்து அரை பழசு முழு பழசுன்னு சொல்லுவோம். ஆறு மாதம் ஆனதை அரை பழசுன்னும் ஒரு வருஷம் ஆனதை முழு பழசுன்னு சொல்லுவோம். இப்படிலாம் அதை இருப்பு வச்சு இதை வந்து கொண்டுட்டு போய் அதை அரிசியாக மதிப்பு கூட்டி விற்பனை பண்ணால் மட்டும்தான் எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா காசு. அது வரைக்கும் எங்களுக்கு இது ஒரு ரூபா கூட லாபம் கிடையாது. இப்போ ஒட்டு ரகங்களை என்ன பண்ணுவாங்க, பயிர் பண்ணி அறுவடை பண்ணி அதை உடனே கொண்டுட்டு போய் கவர்மெண்ட்டு டிஎன்சியில் அதை போட்டு உடனே அதை காசாக்கிடுவாங்க. நம்ம அப்படி கிடையாதுங்க. அதனால தான் ஒவ்வொரு விஷயத்தையும் உங்களுக்கு கண்கூடாக காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு காணொலியாக நம்ம பதிவிட்டு நம்ம யூடியூப் சேனலில் போட்டுக்கிட்டு இருக்கோம். இயற்கை விவசாயம்னா சாதாரணம் கிடையாதுங்க. எல்லாரும் ஆதரவு கொடுங்க நம்ம சேனலுக்கு.